Wayanad பகுதியில் நிலச்சரிவில் முற்றிலுமாக நிலை குலைந்து அழிந்து போன முண்டக்கை கிராமத்தில் சடலங்களை தேடும் பணி ஓரளவு நிறைவடைந்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரகுவரன் வழங்க கேட்கலாம். ரகுவரன், இன்றைய தினம் என்ன நிலவரம் அங்க இருக்கு, பதிவு செய்யலாம்.
ராம், நாம் தற்போது முண்டகை கிராமத்துல தான் இருக்கிறோம். நீங்க பார்க்கலாம், அந்த மேல் அந்த மலை முதலாக சரிந்து வந்து முதலா தாக்குதல் நடத்திய ஒரு கிராமம்ன்றது இந்த முண்டகை கிராமம் தான். நான் நிற்கக்கூடிய பகுதிகளை நீங்க முழுசா பார்க்கலாம். ஒரு ஃபுல்லா மணல் மேடுகளா கற்குவியலாக இருக்க இருக்க காட்சிகளை நம்ம ஒளிப்பதிவாளர் மணிகண்டன் காட்டுறாரு. இந்த பகுதி எல்லாமே வீடுகளாகவும் அந்த டீ எஸ்டேட்டில் பணியாற்றக்கூடிய தொழிலாளர்களினுடைய வீடுகளாகவும் அவர்களுடைய பொருட்கள் எல்லாமே இருந்த இடம். ஆனா இப்போ வெறும் மண் குவியலாக இது சேரும் சகதியமா நிறைந்த இடமாக இருக்கிறது. இந்த பகுதிகளெல்லாம் கடந்த இரண்டு நாட்களாக குடியிருப்பு பகுதிகளெல்லாம் தோண்டி பார்த்து எதுவும் சடலங்கள் கிடக்கிறதா என்பது தொடர்பான இது எல்லாமே முடிந்த நிலையில, ஆய்வுகள்லாம் முடிந்த நிலையில தற்போது இந்த பகுதியில எந்த சடலமும் இல்லை. முண்டகை கிராமத்துல இந்த இந்த பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு இருநூறு அடி பள்ளமா இருக்கு பாத்தீங்களா. இந்த இடம்லாம் வந்து ஒரு சாலைகள், சாலை போயிட்டு இருந்த சாலை இருக்கு. இது இந்த மலைக்கும் அந்த மலைக்கு நடுவுல சாலை இருந்தது. பெரிய மலை பகுதி இருந்த இடம். ஆனா மிகப்பெரிய பள்ளத்தாக்கா தற்போது அது மாடி இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கலாம். வீடுகள் எல்லாமே இதுல அடித்து செல்லப்பட்ட ஐநூற்றி நாற்பது குடியிருப்புகள் இருந்த இடம் தற்போது இந்த மணல் மேடுகளாக இருக்கிறது. தற்போது இந்த குடியிருப்பு பகுதிகளில் ஓரளவு மிஞ்சிருக்கக்கூடிய இந்த குடியிருப்பு பகுதிகளெல்லாம் தற்போது இந்த சோதனையானது முடிந்திருக்கிறது. குறிப்பாக சொல்லணும்னா அதற்கு மேல் பகுதியில் இருக்கிற பூஞ்சேரி மட்டம் news eighteen Tamil Nadu குழுவானது அந்த இடத்துக்கும் ப பயணப்பட்டு அதனுடைய செய்திகளையும் நம்ம வெளியிட்டிருந்தோம். அந்த பகுதிகளில் தற்போது குடியிருப்புகள் இருக்கிறத கிட்டத்தட்ட அங்க ஒரு எழு எழுபது நூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் இருந்தது. தற்போது அந்த வீடுகளில் இடர்பாடுகள், சேருவங்கள எதுவும் சடலங்கள் இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மலையின் உச்சி பகுதியில தற்போது இந்த தேடுதல் பணியானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆற்றினுடைய இருபது கிலோமீட்டர் தூரத்திற்கு ஆற்றில பார்த்தீங்கன்னா நிறைய தேடுதல் பணியாளர்கள், தன்னார்வர்கள், இராணுவத்தினர் எல்லாமே சடலங்கள் எதுவும் ஆற்றின் படுகையில இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மீட்பு குழுவினர் தொடர்ந்து அந்த தேடுதல் பணிகளையும் ஈடுபட்டு இருக்காங்க. குறிப்பாக இந்த பகுதி வந்து எல்லாரும் வரத்துக்கு தடை விதிக்கப்பட்ட பகுதியாக இருந்தாலும் அனுமதி பெற்றவர்கள் மட்டுமே தற்போது உள்ளே வருவதற்கான அனுமதி இருக்கிறது. குறிப்பாக இன்று மட்டும் ஆயிரத்தி ஐநூறு பேர் இந்த மீட்பு பணியில வந்து ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறாங்க. எழுபது ஜேசிபி எந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டு இருக்கிறார்.
விரிவான தகவல்களை கொடுத்தீங்க, நன்றி ரகுவரன்.